வணக்கம். யோசிச்சு பாருங்க. நீங்க முழுசா விழிப்போட இருக்கும்போதே உங்களுக்கு கையில ஒரு அறுவை சிகிச்சை நடக்குது. மயக்க மருந்து கிடையாது, வலியும் இல்ல. இது எப்படி சாத்தியமாச்சு? இத சாத்தியமாக்குன ஒரு மருத்துவ புரட்சிய பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு மிக சரியான சூழல்னா அது எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்த மாதிரி இருக்கலாம். இந்த அமைதியான தெளிவான நீலக்கடல் மாதிரி. எந்த ஒரு குழப்பமும் இல்லாம எல்லாமே கிறிஸ்டல் கிளியரா தெரியணும். இந்த உதாரணத்துல அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு அந்த முத்துக்கள் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்ல, நம்ம கையோட மிக மிக நுட்பமான பாகங்கள் தான். அந்த முத்துக்களை ரொம்ப துல்லியமா கண்டுபிடிச்சு சரி செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு அமைதியான சூழல் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா ஒரு நிமிஷம், அந்த அமைதியை உருவாக்க நோயாளிய முழுசா மயக்க நிலைக்கு கொண்டு போய் கையில ரத்தம் வராம இருக்கிறதுக்காக பயங்கரமா வலிக்கிற ஒரு டோர்னிகெட்டை மாட்ட வேண்டியிருந்தா எப்படி இருக்கும்? கேட்கவே முரணா இருக்கு இல்லையா? ஆனா பல வருஷங்களா கையறுவை சிகிச்சையோட சிக்கலான யதார்த்தம் இதுதான்.
சரி, ஏன் இப்படி ஒரு சிக்கலான முறையை பின்பற்றுனாங்க? அதுக்கு காரணம் மருத்துவ உலகத்துல கிட்டத்தட்ட 100 வருஷமா ஆழமா வேரூன்றி இருந்த ஒரு கட்டுக்கதை. அந்த ஒரு கட்டுக்கதை தான் இந்த துறையோட வளர்ச்சியே தடுத்து நிறுத்தி வச்சிருந்தது.
முதல்ல எபிநெஃப்ரின்னா என்னன்னு பாத்திரலாம். சிம்பிளா சொல்லணும்னா இது ரத்த குழாய்களை சுருங்க வைக்கிற ஒரு மருந்து. இதனால அறுவை சிகிச்சையின் போது ரத்தம் வர்றது கட்டுப்படும். சர்ஜனுக்கு ஆபரேட் பண்ற இடம் ரொம்ப தெளிவா தெரியும். அதுக்கு இது ரொம்ப முக்கியம். ஆனா 100 வருஷமா மருத்துவ மாணவர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விதி என்ன தெரியுமா? விரல்கள்ல எக்காரணத்து கொண்டும் எபிநெஃப்ரினே பயன்படுத்தவே கூடாது. ஏன்? அப்படி பயன்படுத்தினா விரலுக்கு போற ரத்த ஓட்டம் நின்னுடும், விரலையே இழக்க நேரிடும்னு ஒரு பயம். இது ஏதோ ஒரு வழிகாட்டுதல் இல்ல, மீறலே கூடாத ஒரு சட்டமா இருந்துச்சு.
ஆனா உண்மை என்ன தெரியுமா? டாக்டர் கீத் டெங்லர்னு ஒருத்தர் கிட்டத்தட்ட 120 வருஷ மருத்துவ ஆய்வறிக்கைகளை எடுத்து ஆராய்ஞ்சிருக்கார். எபிநெஃப்ரினை பயன்படுத்தினதுனால விரலை இழந்ததா ஒரே ஒரு சரிபார்க்கப்பட்ட ஆதாரம் கூட அவருக்கு கிடைக்கல. எத்தனை தெரியுமா? 0. ஆமாங்க, ஒன்னு கூட இல்ல.
சரி, ஒருவேளை ரொம்ப ரொம்ப அரிதா ஏதாச்சும் ஒரு சிக்கல் வந்தா கூட அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. ஃபென்டோலமைன் அப்படின்னு ஒரு சிம்பிளான மருந்து இருக்கு. அது எபிநெஃப்ரினோட விளைவை உடனே சரி பண்ணிடும். ஆக அந்த பழைய கட்டுக்கதைக்கு இங்க இடமே இல்ல. பாதுகாப்புக்கு முழு உத்தரவாதம் இருக்கு.
அந்த 100 வருஷ கட்டுக்கதை உடைந்ததிலிருந்து தான் ஒரு புதிய புரட்சிகரமான அறுவை சிகிச்சை முறை பிறந்தது.
அதுக்கு பேர் தான் WALANT, அதாவது wide awake local anaesthesia no tourniquet. நோயாளி முழுசா விழிப்போடு இருக்கும்போதே டூர்னிகேட் இல்லாம வெறும் உள்ளூர் மயக்க மருந்து மட்டும் பயன்படுத்தி செய்யற அறுவை சிகிச்சை. இதுல எபிநெஃப்ரின் இருக்கிறதால அந்த டூர்னிகேட்டே தேவையில்லாம போயிடுச்சு.
இந்த ரெண்டு முறைக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கே, அது சும்மா இல்ல, மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். பாருங்க, பழைய முறையில பொதுமயக்க மருந்து, வலிக்கிற டூர்னிகேட்டு, அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி சாப்பிடாம இருக்கிறது, ஏகப்பட்ட சோதனைகள்னு ஒரே கட்டுப்பாடுகள் தான். ஆனா இந்த புது WALANT முறையில இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஊசி மூலியமா உள்ளூர் மயக்க மருந்து, அவ்வளவுதான். நீங்க நிம்மதியா சாப்பிட்டு குடிச்சிட்டு நேரா அறுவை சிகிச்சைக்கே வரலாம். செலவும் ரொம்ப ரொம்ப குறைவு.
இந்த படங்களை பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் புரியும். ஒரு பக்கம் ஏகப்பட்ட கருவிகளோட நோயாளிய முழுசா மூடி பண்ற ஒரு சிக்கலான அறுவை சிகிச்சை அறை. இன்னொரு பக்கம் பாருங்க, நோயாளி விழிப்போடு இருக்காரு, ரொம்ப எளிமையான ஒரு சூழல். எவ்வளவு உபகரணங்கள், எவ்வளவு வளங்கள் மிச்சமாகுதுன்னு பாருங்களேன்.
அந்த ஒரே ஒரு பழைய கட்டுக்கதையை உடைச்சு WALANT முறையை ஏத்துக்கிட்டதால சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே நன்மைகள் ஒன்னு பின்னாடி ஒன்னா கிடைச்சது. ஒரு சங்கிலி தொடர் மாதிரி.
முதல்ல நோயாளிகளுக்கு என்னெல்லாம் நன்மைன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு இது ஒரு பெரிய வரம். அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி பட்டினியா இருக்க வேண்டாம், எடுத்துக்கிற மருந்துகளை நிறுத்த வேண்டாம், கையில ஐவி ஊசி குத்துற வலி இல்ல, மயக்க மருந்துல இருந்து எழுந்ததும் வர்ற அந்த குமட்டல் பிரச்சனை கிடையாது. மொத்தமா மருத்துவமனையில செலவு பண்ற நேரமே 1லிருந்து 4 மணி நேரம் தான். இதனால தேவையில்லாத பதட்டமும் பயமும் குறையுது.
இங்க பாருங்க, நோயாளி எவ்வளவு நிம்மதியா ரிலாக்ஸ்டா இருக்காருன்னு. அறுவை சிகிச்சை நிபுணர் கூட பேசிட்டே இருக்கிறாரு. உண்மையை சொல்லணும்னா பெரும்பாலான நோயாளிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது பல் மருத்துவரை பாக்குறதை விட ரொம்ப எளிமையான அனுபவமா இருந்துச்சு அப்படின்னு தான்.
நோயாளிகளுக்கு மட்டுமல்ல, அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கும், ஏன் ஒட்டுமொத்த மருத்துவத்துறைக்குமே இதனால பெரிய நன்மைகள். 1, அறுவை சிகிச்சையோட ரிசல்ட் இன்னும் சிறப்பா இருக்கு. ஏன்னா நோயாளி விழிப்போடு இருக்கிறதால சரி செஞ்ச தசை நாண்களை அப்போவே விரலை அசைக்க சொல்லி சோதிச்சு பார்க்க முடியுது. ரெண்டாவது, பயங்கர திறமையான முறை. கால்வாசி செலவுல 2 மடங்கு அறுவை சிகிச்சைகளை செய்ய முடியுது. யோசிச்சு பாருங்க, இங்கிலாந்துல நடந்த ஒரு ஆய்வுல 10 வருஷத்துல 2 மில்லியன் பவுண்டுகளுக்கு மேல சேமிச்சிருக்காங்க.
எல்லாமே நல்லா தானே இருக்கு, அப்ப என்னதான் பிரச்சனை? இங்க தான் இந்த புதிரோட கடைசி பகுதி வருது. அதாவது நாங்க இத்தனை வருஷமா இப்படித்தான் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த மனநிலையை மாத்துறது தான் பெரிய சவாலா இருந்துச்சு.
இந்த மேற்கோள்ல சொல்ற மாதிரி WALANT முறையை தொடங்குவதிலிருந்த மிகப்பெரிய தடையே அந்த முதல் அடியை எடுத்து வைக்கிறது தான். இது வெறும் மருத்துவ ரீதியான சவால் மட்டும் இல்ல, இது ஒரு கலாச்சார ரீதியான சவாலும் கூட. செவிலியர்கள், மயக்க மருந்து நிபுணர்கள் மற்றும் நிர்வாகிகளோட ஒப்புதலையும் ஆதரவையும் பெற வேண்டியிருந்தது.
பாருங்க, ஒரே ஒரு எளிமையான கேள்வி அறுவை சிகிச்சையின் வரலாற்றையே மாற்றி எழுதியிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, மருத்துவ உலகத்துல இதே மாதிரி உடைக்கப்பட வேண்டிய, கேள்வி கேட்கப்பட வேண்டிய கட்டுக்கதைகள் இன்னும் எத்தனை காத்துக்கிட்டு இருக்குமோ?